எல்லாம் வல்ல எம்பெருமான் கருப்பசாமியினுடைய அருள் கருணையை நோக்கி ஒவ்வொரு வியாழனும் வெள்ளியும் புளியரையிலே கருப்பசாமி கோவிலில் புனிதமான அருள்வாக்கும் பக்தர்களுடைய மனக்குறைகளும் தீர்ப்பதற்கென்று ஒரு தெய்வஸ்தலம் இருக்கிறது என்ற நினைவுகளோடு ஒவ்வொரு வியாழன் வெள்ளியும் வந்து கொண்டிருக்கின்ற பக்தர்கள் தன்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் நம் தெய்வத்தினுடைய அருள் கருணையை பார்த்து மனதுக்குள்ளே தியானித்து ஒரு அதிசயிக்கக்கூடிய தெய்வீகமான ஒரு இடமாக புளியரை திகழ்கிறது என்ற தூய எண்ணங்களோடு நம் தெய்வத்தை வழிபட்டு அவரவருடைய எண்ணத்துக்குள் தியானம் செய்து நிறைவேறி கொண்ட பக்தர்களும் நிறைவேற காத்திருக்கின்ற பக்தர்கள் அனைவருடைய எண்ணங்களும் பூரணமாக மகிழ்ச்சி அடைந்து இந்த பூதளத்தில் உங்களுடைய எல்லாருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்றும் நாம் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி நம் ஐயன் கருப்பசாமியை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க. இன்று நமக்கு நம் நாடு விடுதலையான அற்புதமான ஒரு புனிதமான நாள். இந்தியா என்றொரு நாடுண்டு, அங்கு ஏலம் கிராம்பு மிக உண்டு. இந்தியா என்றொரு நாடுண்டு, அது அந்நியர் ஆடும் வேட்டை காடென்று என்று அண்ணாதுரை அவர்கள் நம்முடைய இந்திய நாட்டிலே ஒரு காலத்தில் அடிமைத்தளையாக இருந்த நம் நாட்டை சித்தரித்தார். இந்தியா என்றொரு நாடொன்று, அங்கு ஏலம் கிராம்பு மிக உண்டு. இயற்கை வளமும் பச்சை பசுமையான வளமைகளும் தானியங்களும் தாது பொருள்களும் கனிம வளங்களும் பெருத்திருக்கும் இடம் என்று ஒன்று இருந்து அது உலகத்தில் அதிசயிக்கக்கூடிய புனிதமான ஒரு நாடாக இருந்தால் அது இந்தியாவாகத்தான் இருக்கும் என்று மனதிலே நினைத்து அந்த ஒரு வாசகத்தை எழுதினார். இந்தியா என்றொரு நாடென்று, இந்தியா என்றொரு நாடுண்டு, அங்கு ஏலம் கிராம்பு மிக உண்டு. அடுத்து கூறினார், இந்தியா என்றொரு நாடுண்டு, அது அந்நியர் ஆடும் வேட்டை காடென்று. ஒரு காலத்தில் 47க்கு முன்னால் இந்தியா அடிமைப்பட்டு சுதந்திரத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்த காலத்தில் ஜாலியன் வாலாபாக் படுகொலையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் சுட்டு தள்ளப்பட்டு இறந்தார்கள் இந்தியர்கள். அதே போல் அந்த சுதந்திர வினாவுக்காக ஒவ்வொரு வினாடிகளும் தம் உள்ளத்தை பறிகொடுத்து கொண்டிருந்த புரட்சி வீரன் பகத்சிங் தன்னுடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்து கொண்டார். கப்பலோட்டிய தமிழனாகிய ஓட்டப்பிடாரத்திலே செக்கிழுத்த செம்மலாகிய சிதம்பரனார் அவர்கள் தன் சொத்துக்களை எல்லாம் இந்திய விடுதலை போராட்டத்துக்காக எல்லாத்தையும் பறி கொடுத்துவிட்டு கடைசியில் சென்னையில் சென்று ஒருவரிடம் பணி செய்து மீண்டும் தன் சொந்த ஊருக்காக வந்து எழுத்து பணியிலே ஈடுபட்டு தன் வாழ்வை மறைத்து கொண்டார்.
தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார் சுதந்திரமாவதற்கு முன்பே தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்திட வாரீர் என்று ஞானத்திலே சுதந்திரம் ஆகிவிட்டதாகவே ஞானக்கவியாக இருந்து கற்பனையில் பாடினான். அவன் மறைந்த பின்பு இந்த நாடு சுதந்திரமாகியது. சுதந்திர தாய்க்கொடியாகிய தேசிய கொடியை ஏற்றியது. அந்த தேசிய கொடியை ஏற்றுகின்ற அந்த நினைவின் அலைகளில்தான் இன்றும் நாம் குடியரசு தினம், சுதந்திர தின விழா ஆகிய நாட்களிலே அந்த அற்புதமான கொடியை ஏற்றி தாய் வணக்கம் செய்வது போல் இந்த பாரத மாதாவுக்கு நாம் வணக்கம் செய்து எல்லோரும் ஒன்று கூடி வாழ வேண்டும் என்ற இன்புற்று வாழுகின்ற ஒரு தத்துவத்தை உறுதிமொழியாக எடுத்து இந்த சுதந்திர குடியரசு பெருவிழாவை எல்லோரும் இன்று வரை வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். நாமும் இந்த தேசத்திற்காக எல்லா மக்களுக்காக ஆனந்தமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி நம் மக்கள் எல்லோரும் இந்த உலகத்தில் ஆனந்தமாக வாழ வேண்டும், எல்லோரும் புனிதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நன்னாளில் எல்லோருக்கும் வாழ்த்து கூறுகிறேன். வணக்கம்.